தமிழ் மலையாள படங்கள்ல அழிக்க முடியாத முத்திரையை பதித்தவர் நடிகர் பிரதாப் போத்தன் அவர்கள். நடிகர் பிரதாப் போத்தன் வந்து அவர் ஒரு நடிகர் மட்டுமல்ல, இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், விளம்பரப்பட இயக்குனரும் உட்பட. ஒரு மனுஷன் வந்து ஹீரோவா நடிச்சா ஹீரோவுக்கான விருது வாங்குறான். ஒரு ஒருவன் வந்து எதிர்மறை கதாபாத்திரம், வில்லன் கதாபாத்திரம் நடிக்கிறான், வில்லன் கதாபாத்திரக்குரிய விருது வாங்குறாரு. இயக்குனரா பண்றாரு, இயக்குனருக்கான விருது வாங்குறாரு. இப்படிப்பட்ட எல்லா சாகசங்களும் நிறைந்த ஒரு கலைஞர் தான் நடிகர் பிரதாப் போத்தன். நடிகர் பிரதாப் போத்தன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருவனந்தபுரத்துல பிறந்தாரு. அவர் வந்து ஸ்கூல்ல படிப்பு வந்து ஊட்டியில வந்து லாரன்ஸ் ஸ்கூல்ல படிக்கிறாரு. காலேஜ்ல வந்து சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில எக்கனாமிக் படிக்கிறார். இவர் வந்து முதல்ல வந்து ஓவியத்துல தான் ஒரு ஈடுபாடு கொண்டவராக இருந்தாரு. பின்னாடி நடிப்புல ஆர்வம் வருது. இவருக்கு நடிப்புல ஆர்வம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் இவருடைய பிரதர்ல ஒருவர் வந்து மலையாளத்துல தயாரிப்பாளரும் கூட. ஸோ சினிமா ஆர்வம் அவரை ஆட்டோமேட்டிக்கா ஓட்டிட்டு வந்துருக்கு. அவர் வந்து என்னன்னா அந்த மெட்ராஸ் பிளேயர்ஸ்ன்னு ஒரு நாடக குழுல வந்து கல்லூரி படிப்பு நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி சரி அந்த இதுல இருந்து நான் அந்த மெட்ராஸ் பிளேயர்ஸ் நாடக குழுல நடிக்கிறாரு. மலையாள இயக்குனர் வந்து பரதன் சார் வந்து நாடகம் பார்க்க வர்றாரு. இவருடைய நடிப்பை பார்த்து ஈர்த்துட்டார். ஸோ பிரதாப் போத்தனுக்கு முதல் படமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்து அரவம் படத்துல நடிக்கிறார். அந்த படத்துல அவருக்கு ஒரு நல்ல நேம் வருது. ஸோ அவருடைய போட்டோ வந்து நம்ம பாலு மகேந்திரா சாருக்கு கிடைக்குது. அவர் பார்க்குறாரு, வர சொல்லி டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு பாலு அழியாத கோலங்கள்ல ஒரு சின்ன பாத்திர கதாபாத்திரம் தான் கொடுக்குறாரு. அந்த கிடைச்ச கதாபாத்திரத்தை பிரதாப் போத்தன் சார் வந்து கரெக்டா யூஸ் பண்ணி அதுல ஒரு நல்ல நேம் வாங்குறாரு. ஸோ அவருடைய தமிழ் சினிமாவுடைய அவருடைய டேக் ஆஃப் வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஏறுது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளமை கோலங்கள், மூடுபனி, அப்புறம் வந்து வறுமை நிறம் சிவப்பு, நெஞ்சத்தை கில்லாதே, கரை கரையெல்லாம் செண்பகப்பூ, பன்னீர் புஷ்பங்கள். ஸோ இப்படி வந்து அவருக்கு வந்து படம் வருது. நல்ல நல்ல கேரக்டர், அவருடைய புகழ் வந்து மேலே போகுது தமிழ் சினிமாவோட அவருடைய. இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்துலேயும் அவர் படம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல வந்து பிரதாப் போத்தன் வந்து முதல் படம் பண்றாரு, மீண்டும் ஒரு காதல் கதை. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா ராதிகா நடிக்கிறாங்க, அப்புறம் சரத்குமார் நடிக்கிறாங்க. இவர் ஹீரோவா நடிக்கிற படம். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மனநலம் குன்றியோருக்கு இடையிலான உறவை மையப்படுத்துற கதை, ஒரு வித்தியாசமான கதை. இந்த கதை வந்து சிறந்த புதுமுக இயக்குனருக்கான விருதை வாங்குது. ஸோ இந்த படம் வந்து ஒரு ஹிட் படம், ஒரு நல்ல நேம் ஆகுது. அவர் அதுக்கடுத்து வந்து ஜீவான்னு ஒரு படம் பண்றாரு. ஜீவா வந்து நடிகர் சத்யராஜ் நடிச்ச படம். ஒரு வேலை இல்லாத இளைஞன், அதாவது தாய் தங்கையிடம் வாழ்ற ஒரு இளைஞன், அவனுடைய தாயும் தங்கையும் கொன்றுறாங்க, எப்படி அவரை எதிர்த்து போராடி ஜெயிக்கிறாரு அப்படின்றது கதை. இந்த படத்துல பாட்டு எல்லாமே செம ஹிட்டு. ஒரு ஒரு ஆவரேஜ் ஃபிலிம் தான், ஆனா ஒரு நல்ல படமும் கூட. அதுக்கடுத்து அவர் டைரக்ஷன் பண்ண படம் வெற்றி விழா. வெற்றி விழாவுடைய சாதனைகள் நம்ம சொல்லணும் தேவையில்ல, ஒரு ஒரு பாண்டு வகையான படங்கள் தான். ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் பிரபு கூட்டணியில் நடித்த படம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் கேரக்டர் வந்து சலீம் கேரக்டர் ஜிந்தா ஜிந்தா அந்த கேரக்டர் வந்து பெரிய அளவு பேசப்பட்ட படம். இது பான் ஐடென்டி வகையான படத்தை வந்து அந்த புக்கை தழுவுன கதை. ஸோ இது பெரிய ஹிட்டு கொடுத்த படம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதாப் போத்தன் சாருக்கு மட்டும் இல்லை, இந்த படத்தில் நடித்த எல்லா நடிகர்களுக்கும் பெரிய அளவு ஒரு லைஃபை கொடுத்த படம். ஸோ அதுக்கடுத்து வந்து மைடியர் மார்த்தாண்டன், அதாவது பிரபு நடித்த படம். இதில் வந்து கவுண்டமணி செந்தில் ஒரு மகாராஜா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி பணத்தோட வர்றாரு. பணத்தின் அருமை தெரியாது. இது எப்படி வந்து கவுண்டமணி சார் அவர்கிட்ட இருந்து ஏமாத்தி பிடுங்கி வாங்க வாங்குறாங்கன்றது ஒரு கேரக்டர் போயிட்டு இருக்கும். ஸோ குஷ்பு இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல பாட்டு எல்லாமே ஹிட்டு. இந்த படம் வந்து மதுரையில் அமிர்தம் தேட்டர் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. இந்த மைடியர் மார்த்தாண்டன் படம் வந்து கம்மிங் டு அமெரிக்கான்னு ஒரு படத்தை தழுவின படம் தான் அது. இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீவலப்பேரி பாண்டி அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல டைரக்ஷன் பண்றாரு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் நெப்போலியனுக்கு பெரிய அளவு ஒரு ஒரு நேமை கொடுத்த படம். அவருக்கு மட்டும் இல்லை, இயக்குனராக பிரதாப் போத்தனுக்கும் ஒரு பெரிய நேமை கொடுத்த படம். ஒரு அதாவது பிரதாப் போத்தன் சார் வந்து பிசியில வந்து கலக்கின படம் தான். வெற்றி விழாலையும் உங்களுக்கு வந்து அந்த ஸ்கோர் இருக்கும். ஆனா இது வந்து டோட்டல் ஒரு அடித்தட்டு மக்களையும் பிரதாப் போத்தன் சார் நடந்த படம் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தேடினேன் வந்து படத்தில் நடிச்சார். அதுக்கடுத்து ஒரு சின்ன சின்ன கேப்பு, ஊடால சின்ன சின்ன பிரச்சனைகள். அவருடைய இல்வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவர் இதுவரை ரெண்டு திருமணம் பண்ணியிருக்காரு. முதல்ல வந்து நடிகை ராதிகா, ஸோ அது ஒரே வருஷத்துல முடிஞ்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அமலா சத்யநாத் அப்படின்றவங்கள திருமணம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. ஸோ இந்த திருமணம் வந்து ஒரு நீண்ட உறவாக தான் இருந்துச்சு. ஒரு அப்புறம் கடைசியில் அது வந்து அது ஒரு டைவர்ஸ்ல முடிஞ்சுச்சு. பிரதாப் போத்தன் சார் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல மட்டும் ஒரு ஒரு சிறந்த இயக்குனர் மட்டும் இல்லை, அவர் மலையாளத்திலையும் நிறைய பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து ரிதி ரிது பேதம்ன்ற படம் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல டெய்ஸி பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு யாத்ரா மொழி படம் பண்ணியிருக்காங்க. அவர் தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா சைத்தன்யான்ற ஒரு படம் கூட எடுத்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எல்லாம் கலந்த கலவை. அதாவது ஒரு நடிகரானு ஆசைப்பட்ட அவர் அவரை தனக்கான திறமையை வளர்த்துக்கிட்டு ஒரு நடிகர் மட்டுமல்லாம ஒரு எழுத்தாளர், இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர் அப்படின்ற அளவுக்கு அவர் போனாரு. ஒரு விளம்பரப்பட இயக்குனராகவும் ஜெயிச்சாரு.